எல்லோருக்கும் வணக்கம். வேலண்டைன் டே நேற்றே கடந்து விட்டது. கடந்து சென்றாலும் கடந்த கால நினைவுகளை மறக்க முடியவில்லை. என்றோ ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னே கொடிகட்டி பறந்த பாடலை எஸ்பிபி என்று நினைக்கின்றேன். அவர் பாடிய பாடலை இன்னும் மறக்க முடியவில்லை. அவரிடம் மயிர்கட்டி பாடி அந்த நினைவும் இருக்கிறது. ஒரு தரம் பாட உங்கள் அனுமதி வேண்டும். மண்ணில் இந்த காதையன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏது சுகந்தான் பாடுமோ? மண்ணில் எந்த காதையன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏது சுகந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதையன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏக சுகந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணை என்று என்ன சுகம் இங்கு படைக்கும் பெண்மையின் சுகம் அன்றி. சந்தனமும் சங்கத்தமிழும் பொங்கிடும் வசந்தமும் சிந்திவகம் பொங்கும் அமுதம் தந்திடும் குமுதமும் கன்னி மகள் அருகே இருந்தால் சுவைக்கும் கன்னி துணை இருந்தால் முழுதும் கசக்கும். விழியினர் மொழியினர் நடையினர் உடையினர் அதிசய சுகந்தகம் வணங்கிவர் பிறப்பிதுதான். மண்ணில் இந்த காதையன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையன்றி ஏழு சுகந்தான் பாடுமோ? முத்துமணிகத்தினங்ககம் கட்டிய பவகமும் கொத்துமகிய புதங்ககம் குவிந்த அதகமும் சிற்றிடையும் சின்ன விதகம் வெகனம் புகுவமும் சுற்றி வர செய்யும் வெறியும் சுந்தர மொழிககம் எண்ணிவிட மகிழ்ந்தார் எதற்கோ பிறவி இத்தனையும் இழந்தார் அவன்தான் துறவி. மூடி மூட அடிவகை முழுவதும் சுகம் தரும் விருந்திகள் படைத்திடும் அகக்குமும் அவகையவா. மண்ணில் இந்த காதையன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
எண்ணம் கன்னி பாவையின்றி ஏறு சுகந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதையன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏறு சுகந்தான் பாடுமோ? இந்த பாடி முடிச்சோன்னே போதுமே அப்படின்னு ஒரு சத்தம் போட்டு விழுந்தது நினைவு.